எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக அன்புடன் உங்களை வரவேற்கின்றேன். இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் மாதம். அப்புறம் இந்த மாதத்தில் இன்னொரு ஒரே ஒரு முப்பதாம் தேதி மண்டே தான் இருக்குது. மண்டே தான் அடுத்துக்கு அடுத்த ப்ரோக்ராம் நமக்கு, அதுக்காக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து திரைப்பயணத்தில் வந்து மணல் கயிறு டூ. நான் எப்படி மிக பிரபலமானது வந்து மணல் கயிறு, விசுவின் மணல் கயிறு. அது ஆக்சுவலாக அதை வந்து ஜிகே ஜிகேயோட ஒரு சின்ன சவாலில் எழுதினது தான் மோடி மஸ்தான்கிற காமெடி ட்ராமா. அந்த காமெடி ட்ராமா தான் மணல் கயிறாகி அந்த மணல் கயிறில் நான் அந்த கதாநாயகன் பண்ணேன். என்னோட அதில் பண்ணது சாந்தி கிருஷ்ணா, ஆச்சி பண்ணாங்க. அப்புறம் விசுவோடைய பிரதர் கிஷ்மு, இன்னொரு பிரதர் ராஜாமணி, இவங்க அப்புறம் பிரதர் இன்லா குரியகோஸ் ரங்கா எல்லாம் நடிச்சா. குரியகோஸ் ரங்காவுக்கு ரெண்டு ரோல், மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்ட்டு வர ரோலு, அப்புறம் இன்னொரு டூயல் ரோல். அது இதுதான் அந்த படம். அந்த படம் முடிஞ்சு சக்ஸஸ்ஃபுல், ரொம்ப சக்ஸஸ். கே பாலச்சந்தருடைய கம்பெனி தான் அதை எடுத்தது, கவிதாலயா எடுத்தாங்க. நான் வந்து ஒரு டூ தௌசண்ட் போது சொன்ன விசு வந்து டூ தௌசண்ட் இருக்கும், டூ தௌசண்டும் டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ் அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த விசு மணல் கயிறு டூ பண்ணலான் இருக்கேன். பண்ணேடா, பண்ணிட்டு போ, என்ன என்ன பண்ண சொல்கிற, நீ நடிக்கணும், நான் வேணால் ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணிடுறேன், நீ நீ உன்னோடைய ரோல் பண்ணும், நான் என்னோடய ரோல் பண்ணும், இது அடுத்த ஜெனரேஷன். இது என்னுடைய ஐடியா என்னென்னா, அப்போ நான் கண்டிஷன் போட்டேன், நீயும் வந்து மற்றவங்களும் சேர்ந்து என்னை ஏமாற்றினீங்க, அதாவது அந்த பொண்ணுடைய சைட்லேருந்து. இதில் வந்து என்னுடைய பொண்ணு கண்டிஷன் போடுறா, மறுபடியும் என்னுடைய மாப்பிள்ளையும் நீயும் சேர்ந்து மறுபடியும் எங்களை ஏமாத்துறீங்க. ஆக மொத்தம் அல்டிமேட்டாக இந்த படத்தில் நாம் சொல்ல வர்றது வந்து கண்டிஷன் மட்டும் கல்யாணம் இல்லை, அதை தாண்டினா ஒரு கம்பேட்டபிலிட்டி தான் கல்யாணம். இதுதான் நம்ம சொல்ல போகிறோம். ரைட்ரா, ஸ்கிரிப்ட் பண்ணுறா பண்ணலாம் அப்படின்னா. அதுக்கப்புறம் விசுவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நான் ஒரு நாள் போய் விசு பார்த்து ஒரு ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்து அது நடந்து போச்சு. ஸோ அது டூ தௌசண்ட் ஃபோர்லேயோ ஃபைவ்லேயோ. அப்புறம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நம்முடைய முரளி, தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் ராமநாராயணன் மகன் முரளி, சார் மணல் கயிறு டூ பண்ணலாமா அப்படின்னா சரி ஓகேன்ட்டு கடகடன்னு உட்காந்து என்னுடைய ட்ரூப் கிச்சா, அப்புறம் வந்து நிலா காமெடி ரைட்டர், அப்புறம் சிஎம் சந்திரமோகன் ட்ராமாலாம் எழுதுறவர் அவர், இவங்கெல்லாம் கூப்பிட்டு பண்ணி எல்லாம் பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணி ஸ்க்ரீன் ப்ளேலாம் பண்ணிவிட்டு டயலாக்கு வந்து அப்புறம் மதன்குமார்னு அவர் முன்னாடி ஒரு காமெடி ஃபிலிம் பண்ணியிருந்தார், யங்ஸ்டர். சரி அந்த மதன்குமாரியை டைரக்ட் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, நானே பண்ணிடக்கூடாது, நம்மளே திருப்பி திருப்பி பண்ண வேணாங்கிற ஒரு ஐடியாவில் தான் அவரை பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பிளான்லாம் பண்ணோம். அப்புறம் வந்து பத்ரி நான் சுந்தர் சிக்கு டைலாக் எழுதுவார், அவரையும் கூப்பிட்டு டைலாக்கு கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் லேட்டஸ்ட்டு ட்ரெண்டுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் டைலாக்கெல்லாம் அதில் எழுதி எல்லாம் ரெடி பண்ணி பண்ணியாச்சு. அப்புறம் விசுக்கிட்ட சொன்னேன். விசுக்கு அப்போது ஓகே அந்த இந்த த்ரோட் கேன்சர் மாதிரி இருந்து பேச முடியாத ஒரு டைம். அப்போது விசு சொன்னான், இல்லைடா எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் முடியாது. நான் சொன்னேன், விசு இந்த படம் எடுத்தால் நீ நடித்தா நான் எடுப்பேன், இல்லைன்னா நான் எடுக்க மாட்டேன். நீ இல்லாத மணல் கயிறு டூ கிடையாது அப்படின்ட்டு. என்னடா நீ? ஆமாம் கிடையாது விசு, அப்படி என்னத்துக்கு எடுக்கணும் அப்படி ஒரு படம்? மணல் கயிறுன்னா அது உன் படம், நான் ஏதோ நீ சொன்னியேங்கிறதுக்காக நான் இதை பண்ணுறேன், நான் எப்படி நீ இல்லாதெல்லாம் அதை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி, அப்புறம் அவனுக்கு உடம்பு சரியில்லைங்கிற ஒரு காரணத்தினால ஒரு சரி கொஞ்சம் அப்படியே நடு நடுவில் வந்துட்டு போகிற மாதிரி, அதாவது படத்தில் முழுக்க வர மாதிரி இருக்கும், ஆனால் சீக்கிரம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் விசுவுக்கு என்னெல்லாம் டேட்ஸ் அவைலபிளோ அந்த டேட்ஸ்குள்ளே வச்சு முடிச்சிடலாம். ஒரே வீடாக இருக்கும், பட் வேறு வேறு கர்டன் வேறு வேறு மட்டும் வேறு இடம் மாதிரி காட்டிடுறது, அந்த மாதிரியான இது விஷயங்கள்லாம் பண்ணி. ஏனென்றால் அப்போது அது விசுங்கிறது எனக்கு ஒரு ஒரு எல்டர் பிரதர் மாதிரி, அதை விட்டு கொடுத்துடக்கூடாது. அப்புறம் வந்து என்னோடய ஒய்ஃப் ரோல் பண்ணுறதுக்கு அப்போ சாந்தி கிருஷ்ணா பண்ணாங்க. மறுபடியும் சாந்தி கிருஷ்ணா ட்ரை பண்ணும்போது அவங்க யூஎஸில் இருந்தாங்க, வராங்களா பொண்ணு. அப்போ வந்து பார்த்தேன் அதே ஃபேஸில் அந்த கணக்கு ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ சூட் ஆச்சு. சரின்னு ஜெயஸ்ரீயை பண்ண சொன்னோம். ஜெயஸ்ரீயை பண்ண சொல்லிட்டு சாந்தி கிருஷ்ணாவுக்கு ஆனந்தின்னு ட்ராமா ஆர்டிஸ்ட் தான் வாய்ஸ் கொடுத்தாங்க டப்பிங். அதே ஆனந்தியை ஜெயஸ்ரீக்கு வாய்ஸ் கொடுக்க சொன்னோம். ஸோ அதே கேரக்டர் அதே ரோல்ஸ் நடித்தது நான், விசு, குரியகோஸ் ரங்கா மூணு பேரும். அதே போல் இது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷம் கழித்து ரிலீஸ் ஆன படம் படம் அது வந்து ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஃபைவ் எம், இது அப்படியே சினிமா ஸ்கோப்பில் வரும். மியூசிக் தரன், இதில் அனிருத் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுடைய சன் அனிருத், அவன் வந்து ஒரு ஜஸ்ட் லைக் that வந்து ஒரு ஒரு பாட்டை ஃப்ரீயாக பாடி கொடுத்துட்டு போனார். நான் ஏதாவது இல்லை இல்லை சார் சார் என்ன என்ன அங்கிள் இது போ நீங்கள் அப்படிங்கிற மாதிரி என்னை ப்ளெஸ் பண்ணுங்க, அது போதும். அது மாதிரி இருக்கிறவங்க இன்றைக்கும் இருக்காங்க, ஒரு ஒரு செட்டு இருக்காங்க. அதுக்காக இதை சொல்கிறேன். இதை பழைய கேரக்டர்ஸை ரொம்ப வச்சுக்கவும் முடியாத சூழ்நிலை. ஆச்சி உசுரோட இல்லை, கிஷ்மு கிடையாது. அதே போல் அப்போ அந்த மாதிரி நிறைய பேர் இல்லை இல்லை இல்லைன்னு அது இல்லாத ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு வரணும். ஆனால் அந்த ஃபேமிலியில் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு நடக்கிற மாதிரியான கதை அப்படி கொண்டு வந்து அந்த முதல்ல அதில் இருந்த பொண்ணு அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் கன்சீவ் ஆகி அந்த பொண்ணு வளர்ந்துருக்கான்ட்டு அந்த பொண்ணு கேரக்டர். இதில் எம்எஸ் பாஸ்கர், அப்புறம் வந்து சாமிநாதன், சாம்ஸு, இவங்கெல்லாம் நல்ல டீம், நல்ல ஹிலேரியஸான ஒரு குரூப், எல்லாமே சிறப்பாக வந்தது. மறுபடியும் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஃபேமிலியோடு வந்து படம் பார்த்தாங்க. குடும்பத்தோடு வந்து படம் பார்க்குறதே ரொம்ப குறைஞ்சி போச்சு. அது யூத்துக்கான படம், இது பசங்களுக்கான படம், அப்படியெல்லாம் போயிட்டுருக்கிற காலத்தில் ஃபேமிலியோடு வந்து சார் நான் எங்கள் அப்பாவோடு வந்து படம் பார்த்தேன் சார், நான் இப்போ என் பையன் எங்கள் அப்பாவையும் கூட்டின்னு வந்திருக்கேன் அப்படின்லாம் தியேட்டரில் பார்த்த படம். ஆனால் அந்த சமயத்தில் இந்த மெர்சல் படத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டதுனால இந்த படத்தை பெருசாக பூஸ்ட் பண்ண டைம் இல்லை ப்ரொடியூசர் முரளிக்கு. பட் இது ஒரு அபவ் ஆவரேஜ் ஃபிலிமாக போய் இன்றைக்கும் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படி பார்த்தாலும் மணல் கயிறு ஒன்று மாதிரி வராது என்றைக்குமே. அது வேறு, இது வேறு. நீங்கள் நீங்கள் இந்த படத்தை பார்க்கணுன்னா ஜி ஃபைல் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஒரு ஒரு படம் முப்பத்தி நாலு வருஷம் கழித்து அதே ஆர்டிஸ்ட்டு அதே கேரக்டரில் நடித்து வந்த ஒரு படம். இதை தவிர இதில் பெரிய விசேஷம் என்னன்னு சொன்னால், கிட்டத்தட்ட பதினாலு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் அந்த படத்தை மணல் கயிறு ஒன்றை ரிவ்யூ பண்ணவங்களே மணல் கயிறு டூவையும் ரிவ்யூ பண்ணாங்க. அதெல்லாம் தான் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லணும். ஆஸ் யூஷுவல் பாக்கி எல்லாருமே நம்ம குரூப் ஆஃப் பீப்புள் எல்லாருமே பண்ணினாங்க. ட்ராமா ட்ரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இது நமக்கு வந்து ஒரு மைல் ஸ்டோன் தமிழ் சினிமாவில் மணல் கயிறு டூங்கிறது ஒரு மைல் ஸ்டோன், ஒரு ரெக்கார்டு கிரியேட்டடு. இந்தியன் சினிமாவில் முப்பத்தி நாலு வருஷம் கழித்து அதே ஆர்டிஸ்ட்டு அதே ரோல்களில் மூணு நாலு கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த படம் அது நடந்தது. இதுதான் மணல் கயிறு டூவுடைய ஒரு பெரிய ஒரு அஸ்வினுக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு கரெக்டான ஹீரோவுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இதில் இந்த படத்தில் இருந்தது.
அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸ். ஆ என்ன தலைவரை சோகமாக உட்காந்துருக்கீங்க? என்னங்க, ஒரு சாதாரண கிருமிக்கு மூணாவது அலை நாலாவது அலைன்னு வர்றது, நமக்கு ஆதரவாக ஒரு அலை வர மாட்டேங்குது ஐயா. இது அஜித். வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்து விட்டார் என்று தலைமறைவாக இருந்த எங்கள் தலைவரை அரசு செய்தீர்களே, இத்தனை நாள் எட்டு தனிப்படைகளுக்கு வேலை கொடுத்தாரே, அதற்கு என்ன சொல்லுகிறீர்கள்? கிணத்துக்கடவு ரவி. இதுக்காக தலைவருக்காக பேசுகிற தொண்டை. என்னோட தொடர்பில் இருந்தவங்கெல்லாம் டெஸ்ட் எடுத்துக்கொள்ளன்னு தலைவர் ஏன் அறிக்கை விடுறாரு? அவர் கூட நிறைய பேர் இருந்த மாதிரி காட்டிக்கணுமா, அதுக்காகத்தான். அம்பை தேவா. ஆட்சி காலத்தில் நாம் நிகழ்த்திய சாதனைகளை பட்டியலிட்டு மக்களிடம் கொண்டு செல்லணும்ப்பா. அதைத்தானே இப்போ ஆளுங்கட்சியில் எஃப்ஐஆரில் பட்டியல் போட்டு ஜனங்க கிட்ட கொண்டு போயிட்டுருக்காங்க. நாம வேறையா எடுத்துகிட்டு போனோம். கிணத்துக்கடவு ரவி. அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் அது அத்தனையும் எதிர்கட்சியாக மாறும் பொழுது சிபிஐ வெளில கொண்டு வந்துடுறாங்க. இது ஒரு அரசியல் விளையாட்டு, அரசியல் சைக்கிள் சர்க்கிள். மேலே இருக்கிறவன் கீழே போவான், கீழே இருக்கிறவன் உள்ளே போவாங்கிற மாதிரி போயிட்டுருக்கும். அடுத்தது மகா பெரியவர். எல்லாரும் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க. எனக்கு சொத்து வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. ஆனால் எந்த சொத்துமே நிரந்தரம் இல்லை தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறார் மகா பெரியவர். எல்லாரும் பெரியவா, மகா பெரியவர் வாயிலேருந்து இப்படி ஒரு விஷயம்லாம் வரும்போது நமக்கு அப்படியே எவ்வளோ பெரிய பொக்கிஷம் மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது யாரும் இழக்க முடியாத ஒரு சொத்து, திருட்டு போகாத சொத்து அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அப்படின்னா என்னது அது? அந்த அழியாத சொத்தை நமக்கு கொடுக்கறது யார்? குருநாதர். இறந்த பின்னும் இந்த சொத்து வருமா அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம். நாம் மீண்டும் பிறக்காமல் தடுக்கக்கூடிய சொத்து அது. அதாவது மோட்சம் அளிக்கும் இந்த சொத்து கடவுளோடு நம்மளை சேர்த்து விட்டுடும். அப்பேற்பட்ட இந்த சொத்து தான் ஞானம். அதை அடைய வழிகாட்டுவர் யார்? குருநாதர். மாதா பிதா குரு, அப்புறம்தான் தெய்வம். நாம் தேடும் சொத்து மூலமாக கிடைக்கக்கூடிய சுகம்லாம் தற்காலிகமானது. சொத்து கிடைக்கும், சுகம் கிடைக்கும், நோய் வந்ததுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எல்லாம் இருக்குது. ஆனால் எப்போதும் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு ஒரு உயர்ந்த ஞான நிலை இருக்குது இல்லையா? அதை வந்து கொடுக்கறது குரு மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுவும் குரு மேலே நம்ம எவ்வளோ பக்தி செலுத்தினாலும் போகாது.
அதனால்தான் கடவுளிடத்தில் பக்தி வைக்கிற அதே அளவுக்கு குரு கிட்டேயும் பக்தி வைக்கணும். கடவுள் மீதுள்ள பக்திக்கு சமமாக குருநாதர் மேலே பக்தி கொண்டவன் தான் உயர்ந்த பிறவி ஆவான். அந்த உயர்ந்த குரு பக்தி தான் அவனுக்கு உயர்ந்த ஞானத்தை கொடுக்கும். இதை அனுபவிச்சாதான் இதை நம்ம உணர முடியும். குற்றாலம் போகிறாங்க, ஆஹா பா என்ன தண்ணி, எப்படி கொட்டுறது ஜலம் அப்படிம்பாங்க. ஆனால் அதை வர்ணித்து பேசினா அந்த அனுபவம் கிடைக்குமா? கிடைக்காது. அங்கே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குற்றாலத்தை அருவியில் நின்னாதான் நமக்கு கிடைக்கும். அதாவது இதுதான் சொல்கிறது, வாசனையை காட்டுன்னா காட்ட முடியாது, வாசனையை நாம் தான் நுகரணும். அந்த மாதிரி தான் இந்த அனுபவங்கள். அதனால் இந்த மாதிரி இந்த அருவியில் குளிக்கும்போது கிடைக்கிற சுகம் மாதிரி தான் அந்த குருநாதர்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய அந்த நம்ம நாம் செலுத்துகிற பக்தியும் அதில் கிடைக்கக்கூடிய பலன்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால்தான் குருநாதர் தரும் ஞானம்ங்கிற சொத்து தானும் வளர்ந்து நம்மையும் அப்படியே வளர விடும் அப்படின்னு மகாபெரியவர் சொல்கிறார். அதாவது நெசமாகவே ரொம்ப பெரிய விஷயம். குருநாதரையோ மாதா பிதா தன்னை பெற்ற தாய் தந்தையோ யாரும் விமர்சிக்கக்கூடாது. இது இது வந்து சொல்லாமல் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நாங்கள் ட்ரஸ்ட்டில் என்னெல்லாம் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் Mylapore M L A at Gmail dot காமில் மெயில் அனுப்புங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். நீங்கள் if you are impressed நீங்கள் வந்து டொனேஷன் அனுப்பலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।